இன்றைய ஜீவ வார்த்தை லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, நாயின் என்னும் ஊருக்கு இயேசு போயிருந்தார். அங்கே மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படியாய் கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாய் இருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த பெண்ணுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு கவலையாய் இருந்திருப்பாள், எவ்வளவு ஒரு கஷ்டத்தோடு இருந்திருப்பாள், எவ்வளவு ஒரு மனவேதனையோடு இருந்திருப்பாள், எவ்வளவு ஒரு துக்கத்தோடு இருந்திருப்பாள். தன் கணவரும் இழந்து போய், தன்னுடைய ஒரே மகனும் இறந்து போய்விட்டான். எவ்வளவு பெரிய வேதனை. கர்த்தர் அவளை பார்த்து மனதுருகி அழாதே என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சன்னங்களே, ரூத்தின் சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம், நகோமியுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. தன் கணவனை இழந்து போய், தன் பிள்ளைகளை இழந்து போய், தன்னுடைய சொந்த தேசத்துக்கு வரும் பொழுது துக்கத்தோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு வந்ததை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, நகோமியுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் களிப்பான காரியத்தை கொண்டு வந்தார், ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தார், சந்தோஷத்தை கொண்டு வந்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ சன்னங்களே, இன்னைக்கு நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்களா? வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். இழந்து போனதை மீண்டும் நமக்கு இரட்டிப்பாய் கொடுக்கிறவராயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, கர்த்தர் மேல் விசுவாசம் வைப்போமா? கர்த்தர் மேல் விசுவாசம் வைப்போமா? நம்முடைய குறைகள் எல்லாம் மாற்றுகிற தேவன், நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றுகிற தேவன், நம்முடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் நம்மிடத்தில் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நடப்போம். கர்த்தருடைய மகிமையான கிருபையினால நாம் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். Praise the Lord.